வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். இன்று தமிழ் சினிமா உலகளவில் திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு பற்றி தான் பேசியிருக்கின்றோம். ஆம், அதிகளவிலான ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் நடைபெற இருக்கும் ஜனநாயகன் இசை வெளியீட்டு விழா குறித்த பிரம்மாண்டமான ஒரு அப்டேட்டை தற்பொழுதைய நிலையில் அதிகாரப்பூர்வமாக தயாரிப்பு நிறுவனம் வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வு பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படி என்று தான் கூறியாக வேண்டும். ஆம், தென்கிழக்காசியாவின் மிகப்பெரிய மைதானமான மலேசியாவின் புக்கிட் ஜாலில் ஸ்டேடியத்தில் தான் இந்த விழா நடைபெற இருக்கின்றது. கிட்டத்தட்ட 95,000க்கும் மேற்பட்ட ரசிகர்கள் ஒரே நேரத்தில் அமரக்கூடிய இந்த மைதானத்தில் இதுவரையில் நடைபெறாத மிகச்சிறப்பான முறையில் தளபதியின் முதல் பிரம்மாண்டமான இசை திருவிழா அப்படி என்று கூறியாக வேண்டும். காரணம், இதுவரையில் நடைபெறாத, அதாவது இதற்கு முன் நடந்ததை விட மிக பிரம்மாண்டமான முறையில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது என்பதுதான் சுட்டிக்காட்டத்தக்கது. தளபதி விஜயின் என்பதை தாண்டி இந்திய சினிமாவில் ஒரு மிகப்பெரிய இசை வெளியீட்டு விழாவாக இது சரித்திரம் படைக்க இருக்கின்றது என்பதை துல்லியமான முறையில் இதை கூறிவிடலாம். காரணம், பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் மத்தியில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பிரம்மாண்டத்திற்கு பின்னால் இருக்கும் தரமான கூட்டணி இதோ. இயக்குனர் எச் வினோத்தின் துல்லியமான இயக்கம் மற்றும் அனிருத் ரவிச்சந்திரனின் எதிர்பார்ப்பு மிக்க இசை ரசிகர்களுக்காக இந்த மேடையில் தான் படத்தின் டைட்டில் ட்ராக்கான the true leader பாடல் வெளியிடப்பட உள்ளது. பூஜா ஹெக்டே, பாபி தியோல் உட்பட அனைத்து முக்கிய நட்சத்திரங்களும் விழாவில் பங்கேற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. எவ்வளவு பெரிய ஏற்பாடு தளபதி விஜயின் மீதான அளவற்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றது. அதிகளவிலான ரசிகர்கள் மத்தியில் தளபதியின் மேடை பேச்சு மற்றும் அவரின் பிரத்யேகமான என்ட்ரி காட்சிகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவருடைய வார்த்தைகள் சினிமா அப்டேட்களுக்கு அப்பாற்பட்டு ரசிகர்களுக்கு எப்போதும் ஒரு உத்வேகத்தை அளித்திருக்கின்றது, அளிக்கும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. இந்த இசை திருவிழாவுக்கு பிறகு ஜனநாயகன் திரைப்படம் ஜனவரி 9, 2026 அன்று பொங்கல், அதாவது பொங்கல் தினத்தன்று வெளியிடப்பட இருக்கின்றது உலகமெங்கும் என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. எது எவ்வாறாயினும் தமிழ் சினிமாவில் அப்படி என்று கூறிவிட முடியாது, இந்திய சினிமா அப்படி என்று தான் கூற வேண்டும். இந்திய சினிமாவின் மிகப்பெரியதொரு இசை வெளியீட்டு விழா டிசம்பர் 27ஆம் தேதி மலேசியாவில் இடம்பெற இருக்கின்றது என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு மிகப்பெரியதொரு விஷயம். பொறுத்திருப்போம் டிசம்பர் 27 வரை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அக்ஷயன் சுரேஷ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.